கர்த்தாவே, இந்த அருமையான வேளையில உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க எங்களுக்கு கிருபை தருவீராக. ஆசீர்வதியும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆண்டவருடைய கண்களை பற்றி நாம் இந்த நாளிலே தியானிப்போம். அவருடைய கண்கள் எப்படிப்பட்டது என்பதை கர்த்தருடைய பிள்ளைகளாக நாம் புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு கண்கள் இருக்கிறது. ஆண்டவர் நம்மளை சிருஷ்டித்தாரு. சிருஷ்டித்து நமக்கு பார்வைக்காக கண்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த கண்கள் நல்லதையும் பார்க்கிறது, தீமையானதும் பார்க்கிறது. பொதுவாக இந்த கண்கள் மாம்ச கண்களாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய கண்கள் எப்படிப்பட்டது என்று சொல்லி பார்க்கும்போது யோபு புஸ்தகத்தில் பத்தாம் அதிகாரம் நாலாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, மாம்ச கண்கள் உமக்கு உண்டோ,
மாம்ச கண்கள் உமக்கு உண்டோ? மனுஷர் பார்க்கிற பிரகாரமாய் பார்க்கிறீரோ?
மனுஷன் பார்க்கிற பிரகாரம் நீர் பார்க்கிறோ என்று சொல்லி அங்கு யோபு அங்கு சொல்வதை நாம் பார்க்கிறோம். மாம்ச கண்கள் உமக்கு உண்டோ, மனுஷர்கள் பார்க்கிற விதமாய் நீங்க பார்க்குறீங்களா அப்படின்றது. மனுஷர்கள் பார்க்கிறதெல்லாம் விதம் வித்தியாசமா இருக்கும். ஆனால் தேவன் மனிதன் பார்க்கிற வகையில் அவர் பார்க்க மாட்டார். அவருடைய பார்வை மாம்ச கண்கள் அல்ல. அவருடைய கண்கள் அது நம்ம வர்ணிக்க முடியாது. அவருடைய பார்வை அதை பற்றி நம்ம ஒப்பிட்டு எதுவுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட மகிமையான மகத்துவமான கண்களும் பார்வையும் அவருடைய நோக்கமும் அது மனிதருடைய கண்களுக்கும் மனிதருடைய பார்வைக்கும் அவருடைய நோக்கத்துக்கும் வித்தியாசமானது. அதை நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்க்கணும். இப்படிப்பட்ட கண்களை தான் நாம் அறிந்து கொள்வது நல்லது. எபிரேயர்ல நான்கு பதிமூணுல அருமையான ஒரு வசனம் இருக்கிறது. எபிரேயர் நான்கு பதிமூணு எடுத்துங்க வாசிங்க.
எபிரேயர் நான்கு.
பதிமூணு.
அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை.
அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய பார்வைக்கு மறைவானது ஒன்றுமில்லை.
நம்ம நினைக்கலாம், கர்த்தரை நம்ம கண்ணால பார்க்கல, அவர் வந்து எங்க இருக்கிறாருன்னு தெரியல, ஆனா விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம், அவரை பற்றி நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் நேருக்கு நேராக அவரை நம்ம பார்க்கல, அதனால இப்பொழுது அவர் எந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னெல்லாம் யோசித்து பார்க்கிறோம். சில நேரம் பரலோகத்தில் இருப்பாரோ, இல்லாவது எங்க அவர் நம்மளை பார்க்குறாரோ பார்க்கலையோ அப்படின்றெல்லாம் நாம் நினைக்கிறோம். ஆனால் அவருடைய பார்வை என்ன இருக்குது? அந்த வசனம் எப்படி இருக்குப்பா?
அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை.
அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை, எல்லாமே அவருடைய பார்வையில் தான் இருக்கிறது. அவர் சிருஷ்டித்த சகலமும் எல்லாமே, உலகத்தில் உண்டான எல்லாமும், மனிதர்கள் முதற்கொண்டு எல்லா ஜீவராசிகளும் சகலத்தையும் அவருடைய பார்வையில தான் இருக்கிறது. அதற்கு மறைவானது ஒன்றுமில்லை. அதனால்தான் இதை அனுபவித்த தாவீது சொல்றாரு, உம்முடைய ஆஹ் உமக்கு மறைவாக நான் எங்கே ஓடுவேன்? நான் பாதாளத்துல நான் படுக்க போட்டாலும் அங்க இருக்கிறீர். நான் ஆகாயத்துல நான் ஏறி அங்கு நான் வாசம் செய்தாலும் அங்கு இருக்கிறீர். உமக்கு மறைவான இடமே இல்லை அப்படின்றது தாவீது ருசி பார்த்திருக்கிறார். அதை அவருடைய இருதயத்தில் அதை விசுவாசித்து தேவனுடைய அந்த பார்வை எப்படிப்பட்டது, அது அதனுடைய நோக்கம் எப்படிப்பட்டது, அவருடைய பார்வைக்கு மறைவாக சுற்றி எந்த அவர் மறைவுக்கு எந்த சிருஷ்டியும் இல்லை, எல்லாமே அவருடைய பார்வையில வெட்ட வெளியாக தெளிவாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பார்வையுடையவர் தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. இதெல்லாம் இங்க ப நீதிமொழிகள் பதினஞ்சு மூன்றுல வாசிக்கும் போது அது அழகாக சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. நம்ம கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் பார்க்கிறது, தீயோரையும் பார்க்கிறது. மனிதனுடைய பார்வை நல்லதும் பார்க்கும், தீமையானது பார்க்கும். அப்போ அந்த நல்லதும் பார்க்கும், தீமையானதையும் பார்க்கும். அது மாம்ச கண்களால அவன் பார்க்கிற பார்வை. அந்த மாம்ச கண்களால் பார்க்க பார்வையில சில உணர்வுகள் அவனுடைய ஆத்மால ஒரு மனசாட்சி இருக்குதுல்ல, ஆஹா அப்படின்ற ஒரு குற்ற உணர்வுகள், மனசாட்சி, அது கூட என்னாகும், ஒரு மனிதனை கட்டுப்படுத்தி நம்ம வந்து நல்லதை தான் பார்க்கணும், நல்லதை தான் நம்ம சிந்திக்கணும், நல்லது தான் யோசிக்கணும், நல்லது தான் செய்யணுன்ற அந்த சுத்த மனசாட்சி நமக்குள்ள கிரியை செய்து கொண்டு இருக்கோம். அதே நேரத்துல மாம்சத்துக்குரிய கிரியும் நமக்குள்ள இருக்கும். மாம்சத்தினுடைய கிரியைகள், மாம்சத்துடைய உணர்வுகள், தூண்டுதல் எல்லாம் வந்து அவ ஒரு ஒரு மனிதன் தன்னை தன்னுடைய வாழ்க்கையில மனசாட்சியை அவன் அதை அவன் மீறி போகாமல் கட்டுப்படுத்தி அவன் பார்வையை சரியான நல்ல பார்வை பார்க்கணும்னு நினைச்சாலும் மாம்சமான அந்த எண்ணம், மாம்சமான உணர்வு, மாம்சமான கிரியைகள் ஒரு மனிதனை தவறான பார்வையை பார்க்க வச்சிடும்.
மாம்சிகமான அவன் நோக்கத்தோடு பார்க்க வேண்டிய நிலைக்கு காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில போராட்டம் எப்படி இருக்குதுன்னா, மாம்சத்துக்குரிய விரோதமா ஆவியும், ஆவிக்கு விரோதமாய் மாம்சமும் என்ற அந்த போராட்டத்தின் மத்தியில மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அப்போ சில சமயங்களில ஆ மாம்சம் ஆவிக்குரிய ஆவிக்கு விரோதமாக கிரியை செய்யும்போது இந்த மாம்சம் ஆவிக்குரிய ஒன்று அந்த அந்த இதை வந்து மேற்கொள்ள முடியாத நிலைமை இந்த ஆவியில அவன் பலவீனப்பட்டிருந்தால், ஆவியில பலவீனப்பட்டிருந்தால் இந்த மாம்சம் இவனை மேற்கொள்வதற்காக அது அதிகமான முயற்சிகள் எடுக்கும். அந்த வகையில நம்ம ஆவிக்குள்ளாக பலவீனத்துல நாம் இருக்கும்போது, அந்த ஆவிக்குரிய போராட்டத்துல போராடி போது மாம்சத்துக்கு நம்ம அடிமைப்பட்டு போக வேண்டிய நிலையில தான் மனிதனுடைய பார்வையில் வித்தியாசப்பட்டு என்ன ஆகும், மாம்சீகமான பார்வை பார்த்துருவான். ஸோ இந்த போராட்டத்துல மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, ஆனால் கர்த்தருடைய பார்வை அப்படிப்பட்டதல்ல. அவருடைய பார்வை மனுஷன் பார்க்கிற விதமாய் பார்க்க மாட்டார். அவருக்கு மாம்ச கண்கள் அல்ல, அவருக்கு மாம்ச கண்கள் அல்லாமல் அவர் மனுஷன் பார்க்கிற விதமாய் பார்க்காமல் அவர் பார்க்கிற விதமே வேறும். அந்த விதத்தில் தான் அவருடைய பார்வைக்கு மறைவாக ஒரு சிருஷ்டியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவர் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டிருக்கிறவராய், கவனித்து கொண்டிருக்கிறவராய், சிந்தித்து கொண்டிருக்கிறவராய், நம்மேல அவரு நோக்கமாய் இருக்கிறவராக இருக்கிறார். ஆகவே அவருடைய பார்வை மிகவும் விசேஷிதமானது. அதிலும் இந்த நீதிமொழிகள் பதினைந்து மூணுல ஒரு நல்ல ஒரு வார்த்தை சொல்லப்படுது. அவருடைய பார்வை நல்லோர் மேலையும் தீயோர் மேலையும் இருக்கிறதாம். நல்லவங்களும் பார்க்கிறாரு, தீயவர்களையும் பார்க்கிறாரு. அப்ப வெறும் நல்லவர்களை மாத்திரம் பார்த்து இருப்பாருன்னு நினைக்காதீங்க, தீயோரையும் அவர் கவனிப்பார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம நல்லதே செஞ்சு கொண்டு இருக்கிறதுனால நம்மளை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தீமையான காரியத்தை நம்ம செய்கிறதா இருந்தா அவர் பார்ப்பாரா, பார்க்க மாட்டாரா? பார்ப்பாரா, பார்க்க மாட்டாரா? தீமையும் பார்ப்பார், தீமையும் பார்ப்பார். அவரு ஆஹ் சுத்த கண்ணர்னு பைபிள்ல நமக்கு சொல்லப்படுது. தேவனுடைய கண்கள் சுத்த கண்கள். ஆஹ் பாவத்தை பாராதபடிக்கு அவருடைய கண்கள் சுத்த பார்வைக்குரியது. ஆனாலும் மனிதனுடைய பாவத்தை அவர் கவனிப்பதற்காக அவர் பார்வையிடுகிறார், பார்வையிடுகிறார். ஒரு மனுஷனை நல்லவனையும் பார்க்கிறாரு, தீயவனையும் பார்க்கிறார். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இதை தான் நான் சொல்லி இப்பொழுது சுருக்கமாக நான் முடிக்கிறேன். இதற்கு காரணம் என்று சொன்னால், நீதிமொழிகள் ஐந்து இருபத்தி ஒன்றுல சொல்லப்படுகிறது, ஏன் அவரு அவர் வந்து நல்லவரிலும் பார்க்கிறார், தீயவரிலும் பார்த்துட்டு இருக்கிறாருன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீர்தூ தூக்கி பார்ப்பதற்காக, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீர்திருத்துவதற்காக, சீர்தூக்குவதற்காக அவர் பார்வையிடுகிறார். ஒருவேளை குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு இருக்கலாம், நம்முடைய குற்றத்தை கண்டுபிடிக்கிறதாக இருக்கலாம். ஆனால் அப்படி கண்டுபிடிக்கிறவராக இருந்தாலும் கூட அவர் நம்மை சீர்திருத்துவதற்காக, சீர்தூக்கி பார்ப்பதற்காக பார்க்கிறார் என்று அந்த வசனம் சொல்கிறது. வாசிங்க.
மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
மனுஷனுடைய வழிகள் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது,
அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும்
அவனுடைய வழிகள் எல்லாவற்றிலும் ஆஹ் சீர்தூக்கி பார்க்கிறார்.
அவர் சீர்தூக்கி பார்க்கிறார்.
அல்லேலூயா. ஒருவேளை ஆண்டவர் வந்து மாம்ச கண் உடையவர் அல்ல அப்படின்னு சொல்லப்பட்ட பிறகு அவர் ஏன் ஒரு மனிதனை மாம்ச கண்கள் பார்க்கிற விதமா நல்லவனையும் பார்க்கிறாரு, தீயவனும் பார்க்கிறார். தீயவனை பார்க்கும்போது தீயவன் ஒரு தவறு செய்கிறவனா இருப்பான். அவன் எந்த நிலையிலெல்லாம் இருக்கிறான்றதெல்லாம் ஆண்டவர் பார்த்துன்னு தான் இருப்பார். அவன் சீக்கிரட்டா அந்தரங்கத்துல செய்கிற தவறெல்லாம் பார்ப்பாரு. அப்ப இவர் சுத்த கண்ணர், பாவங்களை பாராதபடிக்கு இருக்கிற சுத்த கண்ணர், மாம்சீகமான கண் அவருக்கு இல்லை. ஆனாலும் அவர் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு பார்வையிட்டு ஒரு மனிதனை கவனிக்கிறாருன்னா, அது காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு பக்கம் வந்து மனிதனை முழுமையாக அவன் எப்படிப்பட்டவன் என்று தெரிந்து கொள்வதற்காக ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் அவன் அப்படிப்பட்டவனாக இருந்தால், தவறு உள்ளவனாக இருந்தால், மாம்சீகமான ஒரு உணர்வு உள்ளவனாக, மாம்ச சிந்தையுடையவனாய், மாம்ச யோசனை, மாம்சத்துக்குரிய எல்லா பாவ கிரிகளிலும் அவன் அகப்பட்டு அதில் விழுந்திருந்தாலும் கூட அவர் பார்ப்பதற்கு காரணம் என்ன? அவனை அதிலிருந்து விடுவித்து அவனை சீர்தூக்குவதற்காக, அவனை சீர்படுத்துவதற்காக, ஒழுங்குபடுத்துவதற்காக, சரிப்படுத்துவதற்காக, எச்சரிப்பதற்காக, உணர்த்துவதற்காக மனிதனை கர்த்தர் பார்க்கிறார். மனித வழிகள், மனிதனுடைய வழிகளெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக அது தெளிவாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கர்த்தர் நல்லவர் மேலேயும் தீயவர் மேலேயும் அவர் பார்வையிடுகிறது காரணம் என்னன்னா, ஒரு மனிதனை சீர்தூக்கி அவனை சரிப்படுத்தி அவனை திருத்தி கொண்டு வருவதற்காக கர்த்தர் வந்து நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ சீர்திருத்துவதற்காக, சரிப்படுத்துவதற்காக, ஒரு மனிதனை திருத்தி அமைப்பதற்காக கர்த்தர் என்ன செய்கிறார்னா, இஸ்ரவேலரை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. எப்பவுமே தூங்காம நம்மை அவர் கண் விழித்து, அவர் கண் மேல் கண் வைத்து நம்மை கண்மணி போல பாதுகாக்கிறது. அந்த காரணம் அவருடைய அன்பு தான். என்ன அவருடைய அன்பு? அந்த அன்பினால கர்த்தர் நம்மை பார்வையிட்டு, அந்த அன்பின் பார்வையினுடைய அந்த பார்வையிடுகிற அந்த பார்வைக்கு பரிசாக, அன்பின் பரிசாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு தந்தார். ஒருவனும் கெட்டு போகாமல். அவர் பார்க்கும்போது நல்லவரையும் பார்க்கிறார், தீயவனையும் பார்க்கிறாருல்ல. பார்க்கும்போது தீயவனுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு கண்டுட்டு அவன் கெட்டு போகாமல் இருப்பதற்காக, என்ன அவன் கெட்டு போகாமல் இருப்பதற்காக, ஒருவனும் கெட்டு போவதற்கு அவர் விருப்பப்படாமல் எல்லா மனிதர்களும் மீட்டெடுத்து ரட்சிப்பதற்காக அவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு கொடுத்து அவர் முற்றிலுமாக அன்பு கூர்ந்தார். அவர் அன்பு நிறைந்தவர். நம்மை பார்க்கிற பார்வை எதற்கு பார்க்கிறார்னா தண்டிப்பதற்காக இல்லை. ஒருவேளை தண்டிப்பதற்கு எப்போ அவர் அந்த பார்வையை பார்ப்பாருன்னா, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டு தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடிதிலே நாசம் அடைவான் என்று சொல்கிறது. எச்சரிச்சே இருப்பான் இருப்பாரு. அது ஒவ்வொரு நாளும் ஆஹ் ஏதோ ஒரு வகையில உணர்த்திக்கிட்டே இருப்பாரு. ஏதோ ஒரு வகையில நம்மளை நேசிப்பதனால கர்த்தர் நம்மளை திருத்தி நல்ல வழியில கொண்டு வருவதற்காக நம்முடைய வழிகளெல்லாம் கர்த்தருக்கு முன்பாக சீர்படும்படியாக சரியான பாதையில நம்ம வந்து மீட்பை பெற்று ரட்சிப்பை பெற்று ஆஹ் நம்ம ரட்சிப்பை பெற்று நாம கர்த்தருடைய வழிகளில நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்பதற்கு நாம் ரட்சிக்கப்படும் வரைக்கும் கர்த்தர் நம்மளை பார்த்துக்கிட்டே தான் இருப்பார். அப்போ உங்களுடைய கண்களுக்கு முன்பாக மறைவானது ஒன்றுமில்லை. அது மாத்திரம் இந்த காலை இந்த மாலை வேளையில நாம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவரே, உம்முடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமில்லப்பா. அப்போ நீர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. நான் எழுந்து இருக்கிறதும் பார்க்குறீங்க, தூங்குறதும் பார்க்குறீங்க, நான் நடமாடுறதும் பார்க்குறீங்க, நான் வேலைகள் செய்கிறதும் பார்க்குறீங்க. எங்குமே என்னை நீர் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர். உன்னுடைய பார்வை என் பேரில் எப்போதும் இருக்கிறது ஆண்டவரே. இப்படியாக இருக்கும்போது என் வழிகளை நான் சீர்தூக்கி அதை சரிப்படுத்தி அதை நான் சீராக்கி கொள்வதற்கு உம்முடைய வார்த்தைகளாலே நான் உணர்த்தப்படுகிறேன். உம்முடைய சத்தியத்தினாலே நான் மீட்கப்படுகிறேன். உம்முடைய வார்த்தைக்கு என்னை ஒப்பு கொடுத்து நான் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுகிறேன் என்று சொல்வோம். மனிதருடைய குறைபாடுகள் என்ன முக்கியமானது தெரியுமா? அந்த ரங்கத்துல செய்கிறதான். யாருமே பார்த்தோமா பார்த்தோம்னா அவங்கள பார்த்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம், ஓகே நல்ல மனுஷன் அப்படின்னுவோம். நம்முடைய பார்வைக்கு அவர்கள் நல்லவர்களாக அழகானவர்களாக இருக்கும்படியாக தோன்றுவார்கள். ஆனால் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் அவருடைய அந்தரங்க வாழ்க்கை அது வந்து அது மிகவும் கவனிக்கக்கூடிய விஷயங்கள். அது மனிதன் அவனுடைய அந்தரங்கங்களை புரிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் தேவன் அறிந்து கொள்கிறார்.
நம்முடைய அந்தரங்கங்களை கர்த்தர் அறிகிறார். நம்முடைய மறைவான விஷயங்கள் என்ன இருக்கிறதோ அது கர்த்தர் அறிவார். அப்போ அவர் கண்களுக்கு முன்பாக, அவருடைய பார்வைக்கு முன்பாக மறைவானது ஒன்றுமில்லை. நாம் என்ன செய்யணும்? உணர்ந்து நம்முடைய ஜீவனை கர்த்தருக்கு என்று சொல்லி ஒப்பு கொடுத்து அவருடைய வழிகளில நாம் மாறி நம்மை சீர்தூக்கி பார்த்து நாம் சரியாக்கி கொண்டு நாம் எல்லாவற்றிலும் நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக நிற்பதற்கு நம்மை ஒப்புடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து ஜீவனையே கொடுத்து அவர் பலியாகி நம்மை மீட்டெடுத்து ரட்சித்தார். அவருடைய ரத்தம் நம்மை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி பாவிகளாய நம்மை பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு மரித்ததினால நமக்கு மீட்பு உண்டானது. அவருடைய ரத்தம் நம்மை பாவங்களை கழுவ கழுவி சுத்திகர சு பாவங்களார கழுவி சுத்திகரிக்கிறது. அந்த சுத்திகரிப்பை நாம் பெற்று மீட்கப்பட்டவர்களாய் ரட்சிக்கப்பட்டவர்களாய் அவருடைய ஜீவ பாதையில் நடப்போம். நித்திய வாழ்வை பெறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.